தமிழக மக்களுக்கும் தமிழக அரசியல் கள நண்பர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் ஏற்கனவே பல பதிவுகளில் பார்த்து கொண்டிருக்கிறோம். உலகமயம், தனியார்மயம், தாராளமய கொள்கை என்பது பெரும்பான்மையான உழைக்கும் மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு எதிராகவும் அவருடைய உரிமைக்கு எதிராகவும் எப்படி இருந்து கொண்டு இருக்கிறது என்பதை பல்வேறு தலைப்புகளில் நாம் பார்த்து வந்திருக்கிறோம். இந்த சேவை என்பது மக்களுக்கு சேவை என்பதை விட பன்னாட்டு நிறுவனங்களுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய தரகு முதலாளி என்று சொல்லக்கூடிய adani, அம்பானி, டாடா, பிர்லா, மித்தல், நாராயணன் இப்படி பல்வேறு த தனிநபர்களுக்குமான சேவையாகத்தான் அந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் பார்த்தோம். அதற்கு ஒரு சில உதாரணங்களை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபது தொடக்கத்தில் வந்து கரோனா காலகட்டம் வந்தது. இந்தியா முழுவதுமே தொழில்கள் முடங்கியது. ஏறக்குறைய இருபத்தஞ்சு லட்சம் சிறு சிறு தொழில் நிறுவனங்கள் இந்தியா முழுவதும் முடங்கி காணாமல் போய்விட்டது, நஷ்டத்தை சந்திவிட்டது. ஆனால் adani, அம்பானி போன்ற அந்த குழுக்கள் வந்து இந்த காலகட்டத்தில் தான் மூன்று மடங்கு நான்கு மடங்கு லாபத்தை எடுத்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். அவர்களால் எப்படி எடுக்க முடிஞ்சிச்சு? எப்படி எடுக்க முடிஞ்சுன்னு சொன்னால், கரோனா காலம் என்பதே ஒரு சந்தேகத்துக்குரிய காலம், அப்படி அதனுடைய தனி விவாதமாக இருக்குது, அது வேறு. இந்த காலகட்டத்தில் சிறு தொழில்கள்லாம் நசிந்து அழிந்து விட்டது. இதனுடைய எஃபெக்ட் தான், இதனுடைய எதிர்விளைவு தான் இந்த மாதிரி தரகு முதலாளிகள் adani, அம்பானி போன்றவர்கள் மிகப்பெரிய அசுர வளர்ச்சியை எட்டுவதற்கான ஒரு வாய்ப்பாக அது அமைந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். உண்மையிலேயே கரோனா காலம் என்பது சிறு தொழில்களுக்கும் சிறு வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தின. ஆனால் இது போன்ற தரகு முதலாளிகளுக்கு மிகப்பெரிய லாபத்தையும் அசுர வளர்ச்சியையும் கொடுத்தன என்பதை பார்க்கிறோம். இவர்களுக்காக சேவை செய்வதையே தனது தாரக மந்திரமாக இன்றைக்கு மோடி அரசு அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். உதாரண உதாரணத்துக்கு ஒரு சில விஷயங்களை பார்க்குறோம். இந்தியாவில் இலங்கையில் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. அந்த பொது பொருளாதார நெருக்கடி ஏற்படும் போது இலங்கையில் இருக்கக்கூடிய மின் வாரிய தலைவர் அவர் என்ன சொன்னார்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்தியா இலங்கையில் adani குழுமம் மின் விநியோக உரிமையை எடுத்துக்கொள்வதற்காக மோடி அவர்கள் எங்களிடம் அழுத்தம் கொடுத்தார் என்று ஒரு பேட்டியை கொடுத்தார். பேட்டி கொடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவர் அந்த பதவி விட்டு போயிட்டார். ஏன்னா சிக்கலாயிரம்னு அவருக்கு தெரியும், பதவி விட்டு போயிட்டார். இது ஒரு உண்மை, சரிங்களா? adani வந்து இந்தியாவில் இந்தியாவுக்குள்ளே நிறைய சலுகைகளை கொடுப்பது மட்டுமின்றி டாடா, அம்பானி இப்படி பல்வேறு தரகு முதலாளிகளுக்கு இந்தியாவுக்குள்ளே சட்டத்திட்டங்களை வளைத்து சட்டத்திட்டங்களை மீறி அதிகமான சலுகைகளை கொடுப்பது மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் அவர்கள் முதலீடுகளை குவித்து லாபம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகளையும் அந்தந்த அரசுகளிடம் அந்தந்த நாட்டு அரசுகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி செய்தார் என்பதற்கான ஒரு உதாரணம். இரண்டாவது உதாரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரான்ஸ்லேருந்து ரபேல் என்கிற போர் விமானங்களை இந்தியா வாங்கியது.
இந்த ரபேல் போர் விமானம் ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் வாங்குவதற்கான திட்டம் போடப்பட்டது. அப்பொழுது இருந்த விலையை விட மூன்று மடங்கு அதிகமான விலையை கொடுத்து மோடி அரசு பிரான்சிடமிருந்து அந்த ரபேல் ரக விமானங்களை வாங்கியது. வாங்கும்போது என்ன சொல்லி வாங்குச்சுன்னு சொன்னால், இதனுடைய பராமரிப்பு பணிகளை adani அதாவது அம்பானி குடும்பம் தான் மேற்கொள்ளும் என்று ஒரு விதிமுறை வச்சு தான் அதை வாங்கினாங்க அப்படின்னு எங்கே இருந்துச்சுன்னா, அந்த பிரான்ஸில் இருக்கக்கூடிய பிரபலமான பத்திரிகை ஒன்று இந்த செய்தியை வெளியிட்டது. இதே அவர்கள் மறுப்பாங்க, ஆனால் உண்மை அதுதான். இப்போ என்ன வேடிக்கைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்தியாவில் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் இந்த ஒரு கம்பெனி, எலக்ட்ரிக்கல் கம்பெனி இருக்குது, மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனம். அவர்கள் தான் விமான பராமரிப்பு வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. இது வந்து அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனம். நிறைய படித்தவர்கள் இருக்கிறாங்க, பொறியாளர்கள் இருக்கிறாங்க, ஊழியர்கள் இருக்கிறாங்க. எத்தகைய விமானங்களையும் எவ்வளவு சேவையும் செய்யக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களாக இருந்துட்டு இருக்காங்க. இதை புறக்கணித்து விட்டு எவ்வித அனுபவமும் இல்லாத அம்பானி குடும்பத்திற்கு அந்த பராமரிப்பு பணியை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையுடன் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, விலைக்கு வாங்குறாரு. அதே மாதிரி ஆஸ்திரேலியா போகிறாரு. ஆஸ்திரேலியாவில் மின்வாரிய பணிகளை எல்லாம் செய்வதற்கு ஆஸ்திரேலிய அரசுடன் ஒப்பந்தம் போடுறாரு. அந்த ஒப்பந்தத்துக்கு adani தான் வந்து கொடுக்கணும்னு சொல்லி அங்கேயும் போய் பேசுகிறாரு. adani கொடுப்பதற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பத்து லட்சம் கோடியை கடனாக தருகிறது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இதெல்லாம் சலுகைகளை அனுபவிக்கிறதுக்கு நமது பிரதமர் எல்லா வகையிலும் அவருக்கு உதவுறாரு. இப்போ இவங்க இன்னொரு வேலை என்ன தெரியுமா பண்ணுறாங்க, முதல்ல வந்து கடன் வாங்குவாங்க. கடன் வாங்கி ஒரு தொழிலை தொடங்குவாங்க. என்ன தொழில்னு சொல்லி கேட்டிங்கன்னா, விமான நிலையங்களை வாங்குறது, ரயில் நிலையங்களை வாங்குறது, பொதுத்துறை நிறுவனங்களை வாங்குறது, இப்படி பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் கடன் கடன் அதாவது கடன் வாங்கி அந்த நிறுவனங்களை வாங்குவது. கடன் வாங்கி அந்த நிறுவனங்களை வாங்குற உடனே கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, இதில் பெரிய நஷ்டம் ஏற்பட்டு விட்டது, ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி நஷ்டம் ஏற்பட்டு விட்டது அப்படிங்கிற ஒரு கணக்கு காமிப்பாங்க. கடன் காமிச்ச உடனே கடன் கொடுத்த வங்கி அந்த கடனை தள்ளுபடி செய்துவிடும். இந்தியாவில் பத்து லட்சம் கோடி ரூபாயை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இல்லை, பத்து லட்சம் கோடி ரூபாயை இந்தியாவில் பெரும் முதலாளிகளுக்காக மோடி அரசு தள்ளுபடி செய்திருக்கிறது. ஆனால் சாமானிய மக்களான விவசாயிகளும் சிறு வியாபாரிகளும் சிறு முதலாளிகளும் வாங்கிய கடனை அவர்கள் என்ன பண்ணுறாங்க, வலுக்கட்டாயமாக பறித்து மிரட்டி உருட்டி வாங்குறாங்க. அவர்கள்ட்ட வசூல் செய்கிறதுக்கு மபியா கும்பல்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. மபியா கும்பல் வந்து வீட்டில் வந்து மிரட்டுறது, அசிங்கமாக பேசுறது அப்படிங்கிறத செஞ்சு இந்த கடனை வசூல் பண்ணுறாங்க. மாணவர்கள் கல்வி கடன் கொடுக்குறாங்க. அந்த கல்வி கடனை வலுக்கட்டாயமாக வசூல் பண்ணுறாங்க. அந்த மாணவனுக்கு வேலையும் கிடையாது. வேலைக்கு போனாலும் அவன் சம்பளம் கட்டி கொடுப்பான், அவனால் வேலைக்கு போக முடியாது. நீ கடன் வாங்கியிருக்க எனக்கு கொடுத்தாங்கன்னு சொல்லி அங்கேயும் போய் மிரட்டி என்ன பண்ணுறாங்க, இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சாதாரண விவசாயிகளுக்கும் மாணவர்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் சிறு முதலாளிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் கடனை கொடுத்து விட்டு மிரட்டி உருட்டி அவர்கள்ட்ட வசூல் பண்ணுற வேலையை கராராக பின்பற்றக்கூடிய இந்த மோடி அரசு இந்தியா முழுவதும் பெருமுதலாளிகளுக்கு கடந்த பத்தாண்டுகளில் பத்து லட்சம் கோடியை தள்ளுபடி செய்திருக்கிறது என்பதை பார்க்கும்போது உண்மையிலே இந்த அரசும் பிரதமரும் யாருக்காக சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் கண்டிப்பாக இதன் மூலம் உணர முடியும். இதைத்தான் இன்றைக்கி செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதாவது ஒரு உதாரணத்துக்கு பாருங்களேன், விமான நிலையத்தை வந்து ஓஞ்சி போன கேரளாவில் ஒரு விமான நிலையம் இருந்துச்சு. அந்த விமான நிலையம் பராமரிப்பின்றி கிடந்துச்சு. நிறைய பராமரிக்க புதுப்பிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. மோடி அரசு பணத்தை போட்டு செலவு பண்ணி புதுப்பிச்சு அதை அப்படியே தூக்கி அதானிட்ட கொடுத்துட்டாங்க. அவர் புதுப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை, பராமரிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதுலேருந்து வருமானத்தை மட்டும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு சாலை போடுறதுக்கு ஒப்பந்தம் போடுவாங்க. அந்த சாலை போடுறதுக்கு ஒப்பந்தம் போட்ட உடனே அந்த சாலை போடுறதுக்கான கடன் அப்படிங்கிற வகையில் பேங்கிலேருந்து சில ஆயிரம் கோடி ரூபாய் வாங்குவாங்க. சில ஆயிரம் கோடி ரூபாய் போட்டு சாலையை போடுவாங்க. சாலை போட்ட உடனே என்ன பண்ணுவாங்க, உடனே அதுக்கு வந்து இந்த வசூல் பண்ணுறதுக்கு சுங்கச்சாவடியில் அமைச்சு வசூல் பண்ணுவாங்க. அப்புறம் கொஞ்சம் நாளில் நஷ்ட ஈடு கணக்கு காமிப்பாங்க. நஷ்டத்தை காமிச்சு மீண்டும் என்ன பண்ணுவாங்க, தள்ளுபடி பண்ணுவாங்க. இதே வேலையை தான் இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பத்து முறையில் மாறி மாறி செஞ்சுட்டே இருக்கிறாங்க. இதனால் இந்தியாவின் கடன் சுமையை கூடிக்கிட்டே போகுது, விலைவாசி கூடிக்கிட்டே போகுது. அவர்கள் எந்த ஒரு வேலை வாய்ப்பையும் புதுசாக உருவாக்குறதே இல்லை. ஆனால் சொல்லும்போது நாங்கள் இத்தனாயிரம் வேலை வாய்ப்பு உருவாக்கிக்கிறோம், இவரை உருவாக்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி புள்ளி விவரத்தை சொல்லுவாங்க. அந்த புள்ளி விவரத்தில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குங்கிறது யாரும் பரிசீலிக்கவே கிடையாது, பரிசீலிக்க முடியாது. இவர் சொல்கிறது தான் இத்தனாயிரம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு, இத்தனை பேர் இத்தனாயிரம் பேருக்கு நாங்கள் வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கோம் இந்த தொழில் மூலமாக அப்படின்னு சொல்லி சொல்கிறதோட சரியே ஒழிய அதுக்கான உண்மையான ஆதாரத்தை யாரும் கொடுக்குறதே இல்லை. எத்தனை பேர் வேலை வாய்ப்பாங்க நமக்கு கண் முன்னாடி தெரியுது. நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், மாணவர்கள் இவர்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிங்கிறது நம்ம கண் முன்னாடியே தெரியுது. யாருக்கும் வேலையே கிடையாது. எல்லாம் வேலை கிடை வேலை கேட்டு அங்கங்கன்னு ஓடிக்கிட்டே தான் இருக்கிறாங்க ஒழிய எந்த வேலை வாய்ப்பும் யாருக்கும் கிடையாது அப்படிங்கிறதான் இன்றைக்கி நிலைமையாக இருந்துக்கிட்டு இருக்குது. இந்தியா சுதந்திரம் அடையும் போது அந்தந்த பகுதிகளில் தான் எல்லா வேலைவாய்ப்புகளும் இருந்தது. யாரும் அந்தந்த பகுதியை விட்டு, கிராமத்தை விட்டு, நகரத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு இடம் பெயர்வது என்பது இல்லாமல் இருந்தது. அவருடைய அனைத்து தேவைகளும் அந்தந்த பகுதியிலே பூர்த்தி செய்யப்பட்டது. அவர்கள் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் போக வேண்டிய சூழ்நிலை இல்லாமல் இருந்தது. இவர்கள் வளர்ச்சி என்ற பெயரில் மேலும் மேலும் புதிய பொருளாதார கொள்கைக்குள் வந்து மேலும் மேலும் இந்தியாவை நெருக்கடிக்குள் தள்ள தள்ள இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்க, புதிய புதிய வேலை வாய்ப்புகளை தேடி, வாழ்வாதாரத்தை தேடி பிற மாநில பெரிய நகரங்களுக்கு செல்வது, பிற மாநிலங்களுக்கு செல்வது, வெளிநாடுகளுக்கு செல்வது என்ற அடிப்படையிலே மேலும் மேலும் இடம்பெயர்ந்து போய் கொண்டிருக்கின்ற ஒரு அவல நிலையை பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பண்பாட்டு தளத்தை ஒரு ஒரு சிந்தனையை மாற்றி விட்டாங்க. அதாவது அமெரிக்காவில் சென்று வேலை பார்ப்பது கௌரவம், லண்டனில் போய் வேலை பார்ப்பது கௌரவம், பம்பாயில் போய் வேலை பார்ப்பது கௌரவம், அசாமில் போய் வேலை பார்ப்பது கௌரவம், கனடாவிலே போய் வேலை பார்ப்பது கௌரவம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை உருவாக்கிட்டு இருக்காங்க. உனக்கு வாழ்வாதாரத்தை இங்கே கொடுக்க முடியல, உன்னுடைய படிப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுக்க முடியல, படிப்புக்கேற்ற வேலையை கொடுக்க முடியல, நீ வந்து வெளிநாட்டுக்கு போ வெளிநாட்டுக்கு போன்னு சொல்லி இவங்களே என்ன பண்ணுறாங்க, அந்த கொள்கையை உருவாக்கி அதுதான் பெருமை என்று கருதி அந்த படி அதற்கேற்ற படிப்பையும் உருவாக்கி வெளிநாட்டு கம்பெனிகளுக்கும் பன்னாட்டு கம்பெனிகளுக்கும் பிராய்லர் கோழிகளை தயார் செய்து அனுப்புவது போல மாணவர்களை தயார் செய்து அனுப்பி அவர்களுக்கான சேவகர்களாக மாற்றி கொண்டிருப்பதை பெருமையாக கருதக்கூடிய சூழலை இன்றைக்கு உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த புதிய பொருளாதார கொள்கையினால் புதிய சிந்தனையை உருவாக்குறாங்க, புதிய பண்பாட்டை உருவாக்குறாங்க, புதிய பழக்க வழக்கங்களை உரு உருவாக்குறாங்க. நம்முடைய பாரம்பரிய வரலாற்றிலிருந்தும் பண்பாட்டிலிருந்தும் துண்டிக்கக்கூடிய ஒரு போக்கை இன்றைக்கி உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய குடும்பங்கள் என்பது நமது பாரம்பரிய உறவு முறைகளை துண்டித்து, பாரம்பரிய உணவு முறைகளை துண்டித்து, பாரம்பரிய கலாச்சாரத்தை துண்டித்து, பாரம்பரிய வாழ்வு முறையை துண்டித்து இன்றைக்கு அமெரிக்காவில் போய் சிந்திக்கிறதும், இங்கிலாந்துக்காரன் போல போல சிந்திக்கிறதும், இப்படி வெள்ளைக்காரனை போல சிந்திக்கிறதுமான ஒரு போக்கை இன்றைக்கு உருவாக்கிட்டு இருக்கிறார்கள். இளைஞர்கள் மத்தியில் இந்த போக்கு இன்றைக்கி அதிகமாக இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். சுயசார்பு என்பதை இழந்து வல்லாதிக்க நாடுகளையும் பன்னாட்டு கம்பெனிகளையும் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு போக்கை இன்றைக்கு அரசியல் செய்துவிட்டது. இன்றைக்கி ஐடி கம்பெனியை நம்பி பல லட்சம் இளைஞர்கள் இன்றைக்கி வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, ஊதியம் பெற்று இன்றைக்கி வாழ்வாதாரத்தை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நிறைய பல்வேறு கம்பெனிகளை நம்பி இன்றைக்கி வந்து குறிப்பிட்ட பேரை வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கம்பெனிகளெல்லாம் இழுத்து மூடிட்டால் இந்தியா திவாலாகிவிடும். நம்ம சொல்கிறோம் பாகிஸ்தான் திவாலாயிடுச்சு, இலங்கை திவாலாயிருச்சு அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறோம், பேப்பரில் படிக்கிறோம். இலங்கையில் மிகப்பெரிய போராட்டமே நடந்தது, அதிபர் நாட்டை விட்டே தப்பி ஓடுறாரு அப்படிங்கிறதெல்லாம் செய்தியை பார்க்குறோம். பாகிஸ்தானில் மிகப்பெரிய நெருக்கடி, இராணுவத்துக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு சம்பளம் கொடுக்க முடியல, அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல. வங்கதேசத்தில் அதை மாதிரி அதை விட பெரிய நெருக்கடி, அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல. இது பல்வேறு வகையான போராட்டங்களை அந்த மக்களை த வேறு வழி இல்லாமல் போராட்ட களத்திற்கு தள்ளி விட்டுருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். நான் என்ன கேட்குறேன்னா, இந்த நாடுகளில் என்ன பொருளாதார கொள்கையை பின்பற்றுகிறார்களோ அதே பொருளாதார கொள்கையை தானே நீ பின்பற்றிட்டு இருக்கிற. அப்போ உன் நாட்டில் மட்டும் எப்படி, இந்தியாவில் மட்டும் எப்படி நெருக்கடி வராமல் இருக்கும்? நெருக்கடி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியா முழுவதும் நூற்றி முப்பது கோடி மக்கள் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. பல்வேறு ஏற்ற இறக்கமான பொருளாதார உறவுகளையும் பின்புலத்தையும் கொண்டுகிட்டு இருக்கிறாங்க. பெரும்பான்மை மக்கள் விவசாயத்தை கொண்டுகிட்டு இருக்கிறாங்க. அதனால் நெருக்கடியை இன்னும் சந்திக்காமல் இருக்கிற தீவிரமான நெருக்கடியை நோக்கி இந்தியா போய்கிட்டு இருக்கிறதுல வந்து நாம் வந்து சாதாரணமாக விட்டுற முடியாது. இந்தியா வந்து பாகிஸ்தானை போன்றும் இங்கே இலங்கையை போன்றும் வங்கதேசத்தை போன்றும் மிகப்பெரிய நெருக்கடியை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். இன்றைக்கி ஏற்கனவே இருபதுல அதாவது ஐம்பது லட்சமாக இருந்தது, இன்றைக்கி இருபது லட்சம் கோடியை கடன் நோக்கி போய்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசு அஞ்சரை லட்சம் கோடி கடனில் இன்றைக்கி உட்கார்ந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு மாநிலங்களும் ரெண்டு லட்சம், மூணு லட்சம், அஞ்சு லட்சம் அப்படிங்கிற கோடிகளாக கடனாக உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு மின்சார வாரியம் ஒன்றரை லட்சம் கோடி கடன் தான் இன்றைக்கி வச்சுக்கிட்டு இருக்குது. எப்படி மின்சாரத்தை கொடுக்குறதுன்னு தெரியல. இது இப்படியே போச்சுன்னு சொன்னால் என்ன நடக்கும்? நாளைக்கு எப்படி எல்லாமே தலையில மாறிடுமா? ஒன்று ஏதாவது ஒரு அதிசயம் நடந்தால் தான் பாரும். இதில் இடையில ஏதாவது வெளிநாடு வெளிநாடுகளில் போர் நடந்துச்சுன்னு வச்சுங்க. இப்போ அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் ஒரு போர் மாட்டிக்கிச்சு. இப்போ ஏற்கனவே இஸ்ரேல் வந்து பல நாடுகள் மீது போர் தொடுத்துக்கிட்டு இருக்கு. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னால் இதனுடைய பாதிப்பும் நம்மளை பாதிக்கும். ஏற்கனவே இவங்க புதிய பொருளாதார கொள்கையினால பாதிப்புக்கு மேலே பாதிப்பு. இது போக உலக அளவில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் சிக்கல் வந்துச்சுன்னா அந்த பாதிப்பு நம்ம தலையில் விழக்கூடிய அளவுக்கு ஒரு நெருக்கடியான பொருளாதார கொள்கைகளையும் சார்பு நிலையையும் இந்திய அரசால் இந்திய ஆட்சியாளர் எடுத்து மக்களை மேலும் மேலும் அவலநிலைக்கு தள்ளி கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. இந்த உண்மையை யாரும் பேசுவதில்லை, நாம் பேசுகிறோம் என்ற அடிப்படையிலே அடுத்த பகிர்வை தொடர்வோம். நன்றி, வணக்கம்.